வரையில் போராடடா, ஒரு வாழேந்தடா, என் கைகளோ இனி தூங்காதடா.
இன்றைக்கு இந்த மாநாட்டினுடைய முடிவாக வரக்கூடிய பதினைந்தாம் தேதி தமிழகம் முழுவதும் பணியில் உள்ள தொழிலாளர்களும் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களும் ஒன்றிணைந்து தொழிலாளர்கள் சந்திப்பு இயக்கத்தை நடத்துவோம். அன்றைக்கு பணிமனைகளிலே, அதேபோல டெர்மினஸ்களில், பேருந்து நிலையங்களிலே பல்லாயிரக்கணக்கான ஓய்வு பெற்ற ஊழியர்களும் பணியில் உள்ள ஊழியர்களும் ஒன்று கூடி ஒரு பிரச்சாரத்தை நடத்த வேண்டும். இருபத்தி இரண்டாம் தேதி தமிழகம் முழுவதும் அனைத்து மண்டலங்களிலும் ஓய்வு பெற்ற ஊழியர்களும் பணியில் உள்ள ஊழியர்களும் ஒன்றிணைந்து குடும்பத்தோடு என்ற கருத்தும் வந்திருக்கின்றது. பிரம்மாண்டமான தர்ணாவை நடத்த வேண்டும். இது எதற்கும் அரசு அசையாவிட்டால், இது எதையும் அரசு கண்டுகொள்ளாவிட்டால், நம்முடைய கோரிக்கைகள் தீராவிட்டால் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மிகப்பெரிய காத்திருப்பு போராட்டத்தை நாம் நடத்துவோம். பிரச்சனை எப்பொழுது தீருமோ, பிரச்சனை எப்பொழுது முடியுமோ, நம்முடைய கோரிக்கைகள் எப்பொழுது நிறைவேற்றப்படுமோ அதுவரை நம்முடைய காத்திருப்பு போராட்டத்தை வலுவாக சக்தியாக நடத்த வேண்டும்.
நாம் சொல்ற அடிப்படையில் அணி அணியாக வர வேண்டும். அவன் என்ன முடியும்னா அவன் பண்ணட்டும். கைது பண்ணியா பண்ணிக்கோ, சாயங்காலம் விட்டியா அடுத்த நாளும் வருவேன், ஜெயிலில் வச்சுட்டியா அடுத்த டீம் வரும். எத்தனை நாளைக்கு வரும்? ஒரு வருஷமானாலும் வரும். விவசாயிகள் போராட்டத்தை போல என்று நீங்க நடத்தி கொண்டே இருக்க வேண்டும். இந்த போராட்டம் நடத்துகிற போது சர்வீஸில் இருக்கிற தொழிலாளிகள் பணிமனைகளில் அவர்களுடைய சக்திக்கேற்ற போராட்டங்களை அவர்கள் ஒரு பக்கம் முன்னெடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும். பொதுமக்கள் மத்தியில் இந்த பிரச்சாரத்தை நாம் வலுவாக இன்னொரு பக்கத்தில் செய்ய வேண்டும். இந்த போராட்டத்தை நாம் உறுதியாக தொடர்ந்து கட்டுப்பாடாக விடாப்புடியாக நீடித்த போராட்டமாக நாம் நடத்த தொடங்கினால் நடத்தினால் அரசியல் கட்சிகளும் சரி, இங்கே இருக்கிற இதர அமைப்புகளும் சரி, இந்த போராட்டத்திற்கு பின்னால் அணிதிரண்டாக வேண்டும், இதற்கு ஆதரவாக குரல் கொடுத்தாக வேண்டும் என்கிற நிலை வரும். இதை நாம் செய்வோம். என்ன பதில் வருகிறது என்பதை நாம் பார்ப்போம். வெறும் பதில் நடக்காது, கிளியரா கான்கிரீட்டா இருக்கணும். ஒண்ணு காசா வரணும், இல்லைன்னா என்னைக்கு கொடுப்பேங்கிறது எனக்கு கிளியரா தெரியணும் என்று நிறுவனத்தை நாம் கட்டாயப்படுத்தி வாங்கத்தக்க அளவிலே நம்முடைய போராட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும். வலுவாக நீடித்த போராட்டம், அது நீடிக்கிறது வரை நாம் நடத்துவோம் என்கிற முடிவோடு நாம் நம்முடைய இந்த மாநாட்டிலிருந்து நாம் களையலாம். மிகச்சிறப்பாக இதை வெற்றிகரமாக செயல்படுத்துவதற்கு வாருங்கள். எத்தனை பேராக இருந்தாலும் உறுதி ஒன்று மட்டும் இருந்தால் நிச்சயம் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதையும் மறந்து விடாதீர்கள் என்று சொல்லி எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி எல்லோரும் ஆரோக்கியமாக சிறப்பாக இருக்க வேண்டும் என்கிற என்னுடைய நிறைவையும் தெரியப்படுத்தி விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.